I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, நான் தாடிக்கார பேத்தி.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா தப்பப்பா. என் கூட பிறந்த தங்கச்சி அந்த ரெண்டு செவுல்ல ரெண்டு அறை விட்டு உட்காரடின்னு இருப்பேன். தப்பு தங்கச்சி, பெரியாரிஸ்ட் பேத்தி கிடையாது. நீ உண்மையான பெரியாரிஸ்ட் பேத்தியா இருந்தா ஏதோ ஒரு தீக்காக்காரன் கையால தாலி எடுத்து கொடுத்து கட்டிட்டு இருப்பேன். இன்னைக்கு காலைல கட்டியிருப்பேன், மறுநாள் காலைல தூக்கி ஆங்கிள் தொங்க விட்டுருப்பேன். இதுதான் பெரியாரிஸ்ட் பேத்தி. இன்னைக்கு ஒருத்தன் கூட படுத்திருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தன் கூட படுத்திருக்கலாம். ஆனால் பாரம்பரியம்ன்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே உன்னுடைய குடும்பத்தார் கோயில்ல தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு நல்வழிப்படுத்தியிருக்காங்க. உன் குடும்பத்துக்கு ஒரு சல்யூட் பண்றேன். ஜாதியை வச்சு தான் நீ பொழப்பு நடத்தணுமா? நீ இப்ப நீனாலே உன் பேரை சொன்னாலே ஜாதியை வச்சு தான் இந்த பொண்ணு பொழப்பு நடத்துது. இது கடந்த பல மாதங்கள் ஆச்சா வருடங்கள் ஆச்சான்னு தெரியல. இப்ப மட்டும் உங்களுக்கு இந்துத்துவ மக்களுக்கு எங்கேருந்து ரோசம் வந்துச்சு? யூடியூப்பு, ட்விட்டரு, சோசியல் மீடியாஸ் அத்தனையும் உசுப்பேத்தி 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 இது ஒரு பெரிய பிராண்ட் அம்பாசிடர் ஆக்கிட்டாங்க. இந்த குழந்தை ஒரு விளம்பர பிரியர்ல போய் அடிமையாயிட்டு, அதுதான் உண்மை. இன்னைக்கு காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இந்துத்துவ ஆன்மீகவாதிகள் தலைவர்கள் எல்லாமே. நான் கேள்வி கேட்கிறேன், இவ்வளவு நாள் எங்கடா போனீங்க நீங்களா? உங்க மேலே எனக்கு கோபம் தான். இந்த பொண்ணு இன்னைக்கு பாடல, அந்த வீடியோ என்னைக்கோ பாடியிருக்கா. புரட்டாசி மாசம் ஆனாதான் பெருமாள், கார்த்திகை மாசம் ஆனாதான் ஐயப்பன், ஆடி மாசம் ஆனாதான் அம்மன். அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் வருமா? மத்த நாள் உங்களுக்கு ஞாபகம் வராதா? நம்ம அம்மா அப்பா, நம்ம குல தெய்வம், நம்ம பாரம்பரியம், நம்ம இந்துத்துவம் விட்டு கொடுக்க கூடாது. காசுக்காகவும் பணத்துக்காகவும் போலியான விளம்பரத்துக்காகவும் ஒரு புரட்சின்ற பேர்ல உன்னை எவனோ கொம்பு சீவி விட்டுருக்கான். இதனால அவுத்து போட்டு நீ ஆடுறது மிகப்பெரிய தவறு. அப்படிதான் சொல்லுவேன். என்னடா அவுத்து போட்டு ஆடுற? அவுத்து போட்டு தான் நீ ஆடுற. உடை கிடையாது, மானம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இன்னைக்கு எந்த தலித் சமுதாயத்தை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க? நீ அதை முதல்ல அதை எனக்கு விளக்கம் சொல்லு. இன்னைக்கு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா 100 பேர் வழக்கறிஞர்கள் இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70% பேர் தலித் சமுதாயம் தான். காவல்துறையை சேர்ந்தவர்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா 60% பேர் தலித் சமுதாயம் தான். இன்னைக்கு உயர்மட்டத்தில் இருக்கிற எல்லா அரசு உத்தியோகத்திலையும் மத்திய மாநில அரசுகள் எதுவாக இருக்கட்டும் கிட்டத்தட்ட 40 முதல் 60% பேர் தலித் சமுதாயம் தான். நீங்க சொல்றீங்களா பூர்வகுடி மக்கள், அவங்க தானே இருக்காங்க. யாரும் உங்களை அடிமையெல்லாம் படுத்தல. யார் அடிமைப்படுத்தினா முதல்ல அதை சொல்லுங்க. ராமநாதபுரம் பக்கத்துல போனீங்கன்னா ஒரு ஹிந்து முஸ்லீம் மாமா மச்சான் மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கான். நாகப்பட்டினம் நாகூர் பக்கம் போக ஹிந்து முஸ்லீம் மாமா மச்சான் மாதிரி பழகிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஜாதி வேறுபாடு மத வேறுபாடு கிடையாது. 1947க்கு முன்னாடி சுதந்திரம் வாங்கினதுக்கு முன்னாடி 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 50-60 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கும் நான் அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்க? பெரியாரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வைணவர். முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். மற்றவங்க தூண்டுதலின் பேர்ல நீ ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கிட்டு இருக்க. உண்மையான உன் மாமியாரை கேளு, உங்க அம்மாவை கேளு, உன் சொந்த பந்தத்தை கேளு. நீ பண்றதெல்லாம் நியாயமா? நீ பண்றதெல்லாம் நியாயமாக இருந்தால் நீ கோயில்ல கல்யாணமே பண்ணிருக்க முடியாது. நீ ஒரு உண்மையான பெரியாரிஸ்டாக இருந்தால், பெரியாருடைய பேத்தியாக இருந்திருந்தால், யாரோ ஒருத்தன் தாலி எடுத்து கொடுத்து யாரோ ஒருத்தன் கழுத்தை கட்டியிருப்ப. கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு, பாரம்பரியம்னு ஒண்ணு இருக்கு. அதை மீறி பண்ணும்போது தென்னிந்தியாவுல முக்கியமா கேரளா மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி போச்சு. உங்களை மாதிரி ஆர்வ கோளாறுகளால் தான் கேரளா இன்னைக்கு அழிஞ்சதுக்கு காரணமே தமிழ்நாடு தான். கேரளா அழிஞ்சு போச்சு காரணம் இன்னைக்கு பாதி ஐயா சபரிமலையை சுத்தி உள்ள பகுதிகள் அழிஞ்சு போனதுக்கு காரணம் இயற்கை சீற்றத்தால் அழிஞ்சு போனதுக்கு காரணம் உன்ன மாதிரி நாதாரிகளால தான். வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. MAtte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா தப்பப்பா அப்படின்னு இசைவாணின்னு ஒரு பொம்பளை புள்ள பாப்பா பேசியிருக்கு. முதல்ல அந்த தங்கச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சூடு சொரணையற்ற ஹிந்துக்கள் உலகம் முழுவதும் இருக்காங்க. ஆமாம், அவங்கள உசுப்பி விடுற விதமாக தான் நீ பாடியிருக்க. ஆமாம், ஏதோ ஒரு பதிவில் கூட நீ பெரியார் பேத்தி அப்படின்னு சொல்லியிருக்க. உண்மையிலேயே அந்த பெரியாருடைய பிளட் ரிலேஷன் எவனும் அப்படி பேச மாட்டான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் இசைவாணி. பெரியாரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? பெரியார் சமூக நல்ல ஒரு விஷயங்களை கொண்டு வந்தார், திராவிட சித்தாந்தங்களுக்கு வழிவகுத்தார், ஒரு பெரிய பாரம்பரியத்தை எங்களுக்காக அமைச்சு கொடுத்தாரு அப்படிங்கிறீங்க. பெரியாரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வைணவர். முதல்ல அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பெரியார் வைணவர் தான். அவங்க முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறை முதல்ல நீங்கள் பாருங்கள். அவங்களுடைய வம்சாவளியில் இருக்கிற இனியன் சம்பத்து, EVK சம்பத்துடைய பிள்ளைங்க EVK Elangovan, அவருடைய தம்பி இனியன் சம்பத்து, அவங்களெல்லாம் போய் பாருங்கள். இன்றைக்கும் அவங்களுடைய முன்னோர்களுடைய புகைப்படத்தில் பெருசாக திருநாமம் நாமத்தை போட்டுவிட்டு வைணவ வழி, சைவ வழியில் தங்கச்சி வைணவ வழியில் வாழ்ந்த பாரம்பரியமான குடும்பம். அரசியல் உள்நோக்கத்துக்காகவும் ஒரு விஷயம் பாசிட்டிவாக போய்கிட்டு இருக்கு, நம்ம கொஞ்சம் நெகட்டிவாக போனால் நம்ம ஒரு தலைவனாகிடலான்ற ஒரு சூட்சம ரகசியத்தை முன்னிலைப்படுத்தி உருவானவர் தான் பெரியார். இந்த பாட்டு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நீ பாடியிருந்தாலும் ஒரு சில மாதங்கள் கழித்து தான், அது மாதமோ வருடமோ எனக்கு சரியாக தெரியல, வருடங்கள் கழித்து தான் இப்போ தான் வைரல் ஆகிருக்கு. இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள் வெகுண்டு எழுந்து உன் மேலேயே ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. உன் நம்பர் எல்லாமே ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் ஷேர் ஆகிட்டு இருக்கு. நீ இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஓடி போயிட்ட. இதுதான் உண்மை.
உனக்கு சப்போர்ட்டாக இருந்த அந்த இயக்குனர், அவன் பேர் என்ன, ரஞ்சித்து, ரஞ்சித்தோ இல்லை இந்த செல்வராஜோ இவங்கெல்லாம் யாரும் உனக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறது கிடையாது. முதல்ல அது ஒன்று தெரிஞ்சுக்கோ. ஒரு இந்து திருக்கோயிலில் நீ கல்யாணம் பண்ணுற, ஓகே, புகைப்படம் பார்த்தேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதை அந்த ஒரு 100 வாட்டியாவது உன் புகைப்படத்தை பார்க்கும்போது என்னையும் அறியாமல் கண் கலங்குச்சு. ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு ஒரு அணுகுமுறையில் தான் உன் பெற்றோர்கள், உன் கணவர் எல்லாமே உன்னை வழி நடத்தியிருக்காங்க. அதனால தான் நீ அந்த ஏதோ ஒரு கோயில் XYZ எந்த கோயிலாவது இருக்கட்டும், நீ ஒரு பாரம்பரியமான முறையில் தான் ஒரு கோயிலில், திருக்கோயிலில், ஹிந்து கோயிலில் நீ கல்யாணம் பண்ணியிருக்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணான நீ, ஒரு பெண்மணியான நீ ஏன் காசுக்காகவும் பணத்துக்காகவும் போலியான விளம்பரத்துக்காகவும் ஒரு புரட்சின்ற பேரில் உன்னை எவனோ கொம்பு சீவி விட்டுருக்கான், இதனால் அவுத்து போட்டு நீ ஆடுறது மிகப்பெரிய தவறு. அப்படிதான் சொல்லுவேன். என்னடா அவுத்து போட்டு ஆடுறேன், அவுத்து போட்டு தான் நீ ஆடுற. உடை கிடையாது, மானம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இன்னைக்கு எந்த தலித் சமுதாயத்தை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க? நீ அதை முதல்ல அதை எனக்கு விளக்கம் சொல்லுங்க. இன்னைக்கு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா 100 பேர் வழக்கறிஞர்கள் இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70% பேர் தலித் சமுதாயம் தான். காவல்துறையை சேர்ந்தவர்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா 60% பேர் தலித் சமுதாயம் தான். இன்னைக்கு உயர்மட்டத்தில் இருக்கிற எல்லா அரசு உத்தியோகத்திலையும் மத்திய மாநில அரசுகள் எதுவாக இருக்கட்டும் கிட்டத்தட்ட 40 முதல் 60% பேர் தலித் சமுதாயம் தான். நீங்க சொல்றீங்களா பூர்வகுடி மக்கள், அவங்க தானே இருக்காங்க. யாரும் உங்களை அடிமையெல்லாம் படுத்தல. யார் அடிமைப்படுத்தினா முதல்ல அதை சொல்லுங்க. ராமநாதபுரம் பக்கத்துல போனீங்கன்னா ஒரு ஹிந்து முஸ்லீம் மாமா மச்சான் மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கான். பழகிட்டு இருக்கானா இல்லையா சொல்லுங்க. நாகப்பட்டினம் போங்க, நாகப்பட்டினம் நாகூர் பக்கம் போங்க, ஹிந்து முஸ்லீம் மாமா மச்சான் மாதிரி பழகிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஜாதி வேறுபாடு மத வேறுபாடு கிடையாது. இன்னைக்கு என்னைக்கோ 1947க்கு முன்னாடி, சுதந்திரம் வாங்கினதுக்கு முன்னாடி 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 50-60 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கும் நான் அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்க? தப்பு தங்கச்சி, இதெல்லாம் நீ பண்ணது தப்பு. தயவு செஞ்சு ஒரு விளம்பரத்தை நீ இப்ப பண்றது எல்லாமே ஒரு விதமான வியாபாரம், ஒரு விதமான விளம்பரம். ரஞ்சித் மாதிரி கைக்கூலிகள். ரஞ்சித் யாரு? ஒரு மிகப்பெரிய இயக்குனர் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? கிடையவே கிடையாது. ரஜினிகாந்துங்கிற ஒரு இமயத்தை அவங்க பொண்ணுங்க மூலியமா பிடிச்சி ஏதோ ஒரு விஷயங்களை கரெக்ட் பண்ணி ஏதோ XYZ கண்டு பண்ணி ஒரு இயக்குனராக அவன் படம் எல்லாமே வணிக ரீதியாக ஃப்ளாப்பு. அவனுடைய தூண்டுதலின் பேரில், மற்றவங்க தூண்டுதலின் பேரில் நீ ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கிட்டு இருக்க. உண்மையான உன் மாமியாரை கேளு, உங்கள் அம்மாவை கேளு, உன் சொந்த பந்தத்தை கேளு. நீ பண்ணுறதெல்லாம் நியாயமா? நீ பண்றதெல்லாம் நியாயமாக இருந்தால் நீ கோயில்ல கல்யாணமே பண்ணியிருக்க முடியாது.
நீ ஒரு உண்மையான பெரியாரிஸ்டாக இருந்தால், பெரியாருடைய பேத்தியாக இருந்திருந்தால், யாரோ ஒருத்தன் தாலி எடுத்து கொடுத்து யாரோ ஒருத்தன் கழுத்தை கட்டியிருப்ப. கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. அப்ப நம்பிக்கை எங்க இருந்து வருது? எங்க இருந்து வருது இசைவாணி சொல்லு? உனக்கு நான் அட்வைஸ் எல்லாம் பண்ணல, ஒரு உடன் பிறந்த சகோதரனாக நான் உனக்கு ஒரு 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 விஷயம் கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லு முதல்ல. தவறு. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில் எல்லாத்துலேயும் உன்னுடைய ஃபோன் நம்பரை ஃபோனை போட்டு இவ்வளோ கேள்வி கேளுங்க, காரி துப்புங்கன்னு போடுறேன். கேட்கும்போது ஒரு பெண்மணியை, ஒரு குழந்தைய ஏதோ தப்பு பண்ணிடுச்சு, அவ்வளோதே, தெரிஞ்சோ தெரியாமல் தப்பு பண்ணிடுச்சு, வியாபார ரீதியாகவோ ஆர்வ கோளாறாவோ தப்பு பண்ணிடுச்சு, அதை போட்டு ஏன்டா இம்சை பண்ணுறீங்கன்னு நம்ம கேள்வி கேட்குறோம். ஆனால் நீ என்ன பண்ணுற? சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிட்ட. அப்போ இதுலேருந்து தட்ட தெளிவாக என்ன ஆகுது? வியாபார நோக்கத்திற்காக மட்டுமே நீ விளம்பரம் செஞ்சிருக்க. எவ்வளோ பெரிய அழிவு தெரியுமா? கடந்த ஒரு சில ஆண்டுகளாக இந்த கேரளா என்னைக்கு எல்லாரும் உள்ள வரலாம் பண்ணலாம்னு ஒரு அறிக்கை விட்டாங்களோ, அது நீதிமன்றம் மூலியமா யார் பெண்மணிகள் யார் வேணா போகலாம்ன்ற அறிக்கை விட்டாங்க. நான் ஓகே, நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது, பாரம்பரியம்னு ஒன்று இருக்குது. அதை மீறி பண்ணும்போது தென்னிந்தியாவில் முக்கியமாக கேரளா மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி போச்சு. உங்களை மாதிரி ஆர்வ கோளாறுகளால் தான் கேரளா இன்னைக்கு அழிஞ்சதுக்கு காரணமே தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் கேரளா அழிஞ்சு போச்சு காரணம். இன்னைக்கு பாதி ஐயா சபரிமலையை சுத்தி உள்ள பகுதிகள் அழிஞ்சு போனதுக்கு காரணம் இயற்கை சீற்றத்தால் அழிஞ்சு போனதுக்கு காரணம் உன்ன மாதிரி நாதாரிகளால தான். முதல்ல நீ கரெக்டா இரு. உன் குடும்பம் தலை தோங்கணும், உன் புள்ள குட்டி தலை தோங்கணும், உன் வாரிசுகள் தலை தோங்கணும், உன் புருஷன் நல்லா இருக்கணும், உன் மாமியார் நல்லா இருக்கணும், உன் அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு கோயில்ல போய் தாலியை கட்டிக்கிட்ட. அப்ப அந்த திருமணம்ங்கிற ஒரு வைபவம் நம்பிக்கையின் அடிப்படையில தான் வந்தது. பெரியாரிஸ்ட் பேத்தி கிடையாது. நீ உண்மையான பெரியாரிஸ்ட் பேத்தியா இருந்தா ஏதோ ஒரு தீக்காக்காரன் கையால தாலி எடுத்து கொடுத்து கட்டிட்டு இருப்ப. இன்னைக்கு காலைல கட்டியிருப்ப, மறுநாள் காலைல தூக்கி ஆங்கிள் தொங்க விட்டுருப்ப. இதுதான் பெரியாரிஸ்ட் பேத்தி. இன்னைக்கு ஒருத்தன் கூட படுத்திருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தன் கூட படுத்திருக்கலாம். ஆனால் பாரம்பரியம்ன்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே உன்னுடைய குடும்பத்தார் கோயில்ல தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு நல்வழிப்படுத்தியிருக்காங்க. உன் குடும்பத்துக்கு ஒரு சல்யூட் பண்றேன். ஆனா அதே சமயத்துல இன்னைக்கு ஒட்டுமொத்த ஹிந்துத்துவத்தையும் நீ கேவலப்படுத்தணும். I am sorry Ayyappa. அப்போ உனக்கே தெரியுது அந்த பாட்டுடைய I am sorry, நான் உள்ள வந்தா தப்பப்பா. என்ன அது? ஒரு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு பாப்பா. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அந்த நம்பிக்கையை தயவு செஞ்சு குலைச்சிடாதீங்க.
Okay, first impress is best impress. உன் பேரில் ஒரு முதல் அனுபவம் தான் வேற மாதிரி இருக்கும். ஜாதியை வச்சு தான் நீ பொழப்பு நடத்தணுமா? நீ இப்போ நீனாலே உன் பேரை சொன்னாலே ஜாதியை வச்சு தான் இந்த பொண்ணு பொழப்பு நடத்துது. என் கூட பிறந்த தங்கச்சியா இருந்தால் ரெண்டு செவுல ரெண்டு அறை விட்டு உட்காரடின்னு இருப்பேன். தப்பு தங்கச்சி, நீ பண்ணது மிகப்பெரிய தவறு. ஒட்டுமொத்த இந்துக்களையும் நான் கேள்வி கேட்கிறேன். இந்த குழந்தை ஏதோ ஒரு சூழ்நிலையில என்னமோ விளம்பரத்துக்காக பாடி இருந்தாலும் இது கடந்த பல மாதங்கள் ஆச்சா வருடங்கள் ஆச்சான்னு தெரியல. இப்ப மட்டும் உங்களுக்கு இந்துத்துவ மக்களுக்கு எங்கேருந்து ரோசம் வந்துச்சு? இந்த பாட்டை தூக்கின்னு போய் எடுத்துட்டு போய் கமிஷனர் ஆஃபீஸ்லையும் எஸ்பி ஆஃபீஸ்லையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆரம்பத்தில் கொடுக்க தேவையில்ல. சபரிமலை அன்னைக்கு மாலை போட்டாதான் உங்களுக்கு அந்த பக்தி வருமா? தப்பு தெரிஞ்சோன்னா ஃபைட் ஃபார் ரைட் கேள்வி கேட்க தேவையில்ல. எப்ப பிரச்சனையும் அப்பதான்டா தீர்வு. காலம் கடந்த பிறகு தீர்வு கிடையாது. என்னைக்கு பிரச்சனையோ அன்னைக்கு தான் தீர்வு பண்ணணும். இன்னைக்கு ஓட்டு போடுறீங்க, 3 நாள் தான் ஓட்டு போட முடியும். காலைல 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் ஓட்டு போட முடியும். அதுக்கு மேல ஒரு நிமிஷம் ஆனாலும் ஓட்டு போட அனுமதி இல்லைன்னா அந்த டைமுக்குள்ள தான் ஓட்டு போட முடியும். பிரச்சனைன்னா அன்னைக்கு தான் தீர்வு காணணும். இந்த குழந்தை என்னைக்கோ பாடி இருக்கா, விளம்பரத்துக்காகவும் வயிற்று பசிக்காகவும் விளம்பரத்துக்காகவும் பிச்சை காசுக்காக ஏதோ ஒரு வியாபார நோக்கத்துக்காக அந்த பொண்ணு அடிமையாயிட்டா. அதுதான் உண்மை. ஃபேண்டசி பிராண்ட் அம்பாசிடர் இந்த பொண்ணு வந்து ஒரு வைரல் ஆகும். இன்னைக்கு யூடியூப்பு, ட்விட்டரு, சோசியல் மீடியாஸ் அத்தனையும் உசுப்பேத்தி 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 இது ஒரு பெரிய பிராண்ட் அம்பாசிடர் ஆக்கிட்டாங்க. இந்த குழந்தை ஒரு விளம்பர பிரியரில் போய் அடிமையாயிட்டா. அதுதான் உண்மை. இன்னைக்கு காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இந்துத்துவ ஆன்மீகவாதிகள் தலைவர்கள் எல்லாமே. நான் கேள்வி கேட்கிறேன், இவ்வளோ நாள் எங்கடா போனீங்க நீங்களா? உங்க மேலே எனக்கு கோபம் தான். இந்த பொண்ணு இன்னைக்கு பாடலை, அந்த வீடியோ என்னைக்கோ பாடியிருக்கா. ஏன் இன்னைக்கு புரட்டாசி மாசம் ஆனாதான் பெருமாள், கார்த்திகை மாசம் ஆனாதான் ஐயப்பன், ஆடி மாசம் ஆனாதான் அம்மன். அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் வருமா? மற்ற நாள் உங்களுக்கு ஞாபகம் வராதா? நம்ம அம்மா அப்பா, நம்ம குல தெய்வம், நம்ம பாரம்பரியம், நம்ம இந்துத்துவம் விட்டு கொடுக்க கூடாது. உன்ன மாதிரி ஆள்னால தான், உன்ன மாதிரி கீழ்த்தரமான ஆளால தான் இன்னைக்கு மிகப்பெரிய பேரிடர் அந்த கேரளா மாநிலத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு. சட்டம் தொலைநோக்கு சிந்தனையோடு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு அளித்தாலும் இயற்கை அதனுடைய பணியை இயல்பாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அந்த பாவத்தெல்லாம் நீ சுமக்காத. உன் குடும்பம் வாரிசே இல்லாமல் அனாதையாக போயிடுவேன், சரியா? ஐயப்ப பக்தர்கள் அத்தனை பேருக்குமே ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ காவல்துறை கிட்ட மட்டும் போய் நேரடியாக போய் புகார் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த சூடு சொரணை எல்லாம் இந்த ஒரு மாதம் மாலை போட்டு மாலை கழட்டுற வரைக்கும் இல்லாமல் கடைசி வரைக்கும் போராடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் தோன்றிகள் அத்தனையுமே தாண்டவம் ஆடும். மக்களே, தயவு செஞ்சு விழித்தெழுங்க. நன்றி, வணக்கம்.